Okay, time start now. வேறு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை thiruppuvanam Pudur நண்டிசாமி துணையுடன் ஆதிமூலம் சேர்வை நினைவுடன் விஸ்வாமித்திரன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை அப்பு ஃபேன்ஸ் கிளப் டீமிலே ஆடக்கூடிய நம்பர் 13 எக்கச்சக்கமான காளைகளை அடக்கி தற்சமயத்திலே களமாடி கொண்டிருக்கின்றார் அப்பு ஃபேன்ஸ் கிளப் வீரர் நம்பர் 07 எக்கச்சக்கமான காளைகளை அடக்கி ஜல்லிக்கட்டிலே முதல் பரிசை தட்டி சென்றார் கார்த்திக் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நல்ல ஜோரா கைதட்டலாம். ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியிலே முதல் பரிசினை தட்டி சென்றார் கார்த்திக் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றார்கள்.
நடந்து முடிந்த பல்லவராயன்பட்டி ஜல்லிக்கட்டிலே எண்ணற்ற காளைகள் அடக்கிய முதல் பரிசான காலை தட்டி சென்ற அன்பு சகோதரர் அப்பு ஃபேன்ஸ் கிளப் அணி நம்பிக்கை நட்சத்திரம் கார்த்திக் அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகின்ற காலை நண்டிசாமி துணையுடன் ஆதிமூலம் சேர்வை நினைவாக viswamithran kaalai மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டின் கதாநாயகர்களுக்கு பெருமை சேர்த்திட்டார்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் 18ஆம் சுப்பராஜ தேவர் நினைவாக நேதாஜி காலை. அந்த காலையில் எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் சோனை பாய்ஸ் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் thiruppuvanam Pudur நொண்டிச்சாமி துணையுடன் ஆதி மூலம் சேர்வு நினைவாக viswamithran kaalai மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற 18ஆம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாநகர் சோனையன் பாய் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமகிற நாயகரா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கரட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் பலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்காக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரம் நெருங்கி விட்டன, கடந்து விட்டன.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? மைக் செட்கார பேட்டரி கொடுங்க, பேட்டரி. இவர் வேற கொள்றார் இடையில இருக்கிற கூட்டம் இருக்கிற தொல்லை பத்தாவது இவர் வேற. பேட்டரி கொண்டாங்க, பேட்டரி. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்போ மைக் செட்கார கோச்சுக்காரியை கொண்டு வாங்க பேட்டரி. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் thiruppuvanam Pudur நொண்டிச்சாமி துணையுடன் ஆதி மூலம் சேர்வை நினைவாக viswamithran kaalai மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடார்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வைகை கரையிலே நீராடி அழகர் மலையான் தீர்த்தமாடி 18 படி கடந்து கருப்பனின் மண்தொட்டு வணங்கி மீனாட்சி அம்மனின் நெற்றி திலகமிட்டு இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமந்த வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட thiruppuvanam Pudur நொண்டிச்சாமி துணையுடன் ஆதி மூலம் சேர்ந்த நினைவாக viswamithran kaalai மிக திட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் thiruppuvanam Pudur நொண்டிச்சாமி துணையுடன் ஆதி மூலம் சேர்வை நினைவாக viswamithran kaalai.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அஞ்சூர் நாடு பூவந்தி கண்ணன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக போர்டு அழைக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு முன்னாடி போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுர.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ஒவ்வொரு பெண்கள் குலவை சத்தமா,
ஆண்கள் விசில் சத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்கள், ஆக்கம் ஆக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
மாட்டினர் ஒருவர் நாளுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா என்ற வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, கை தட்டுங்கள்,
அரசனா சீறி அடியே வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை ஆக்கம் ஆக்கம் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
இருவீதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைவலி நோக்கமா, அது பம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான விரதமிருந்து வந்த வீரர்களா,
கட்டையில் கொழுத்து மேலே வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மூத்தாமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
இன்றைய வீரர்
நாளை வரலாறு, அந்த வரலாற்றை மதிக்க போவது காளையா?
திருவாரூர் ஆண்டிப்பட்டி காவல்துறை சுப்பிரமணியம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. நேரங்கள் நெருங்கி வீசானா.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி வீட்டானா.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறோமா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒற்றை காளையா?
நாளை வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் வீர ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு வீரரே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள
நாளை வரலாறு உங்களுக்காக லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட 18ஆம் சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி யாரை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சோனை பாய்ஸ் தங்கள் ஆயத்தப்படுத்திவிட்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கரவோசை ஆக்கமும் மோக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை நோக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவோ?
ஆறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா?
9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
ஒற்றை சிங்கமா?
9 தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரர் வானத்து வாழ்கின்ற வடமாக திரைத்து
நாளைய வரலாறு. வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலின் கழுத்தில் விரித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உலகம் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதப்பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு
உன் உடம்பில் மணக்குதுவாறு சந்தன பொட்டு,
கூர் தீட்டிய கொம்பில் சிலுக்குது பாரு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லு உன் ஆட்டத்தை கண்டு விரல,
மேனியை சூடேற்றி
வாழையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பு.
என் திமிலுக்கு
நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
அந்த நிரந்தரமன்ற ஐயனார் அருளில் மிகுந்த சன்னதியில் மணக்கும் சந்தனத்தில் நிறம் கொண்ட வடக்கையின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் உன் மேனியும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காளையா காளை ஏர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாடு நெட்டி உரைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
பகர வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
thiruppuvanam Pudur
நண்டிச்சாமி துணையுடன்
ஆதிமூலம் சேர்வை நினைவோடு
viswamithran kaalai மிக துடிப்புடன் வலம் கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் ஒரே நோக்கத்தோடு
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற ஒத்த வீரர் அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது.
கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அண்ணே வாழ சுண்டி மட்டும் இருக்காதீங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
18ஆம் படி சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி வாடிவாசல் கவனமாக இல்லைங்க. சீட்டி அடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? அடே
வாழ ஒரு ஆள், தவறு பண்ணாதீங்க.
சொல்லிக்கிட்டே
வாழ ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு பிடிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை வெல்வதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க, சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க, கீழே உட்காந்துருங்க.
சப்ஸ்டியூட்ல கீழே உட்கார்ந்திருக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளை வரலாறு. காலையினா இதனே
ஓட்டினா இதுல ஓட்டி எங்க சீனியர் கைதட்டின வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்க சீனியர் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. காலையா காலையா
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்ட விட்டுங்க. நடந்து முடிந்த சுற்றில் பாண்டி கோவில் ஒத்தவீர் அப்பு நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.